போன பதிவில் ஒரு 5 மிசைல், அதன் பிறகு ஒரு செகண்ட் வேவ் ஆஃப் அட்டாக் அப்படிங்கிறத Iran செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மொத்தமாக 27 மிசைல் அப்படிங்கிறத Iran வீசியிருக்காங்க. ஸோ இந்த 27 மிசைலில் தான் 10 இடங்களுக்கு மேலே Israel இல் ரொம்ப பெரிய அளவில் டேமேஜ் வந்திருக்கு. அதற்கான புகைப்படம், வீடியோ இது எல்லாத்தையுமே நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த டேமேஜ் கூட Iran அடித்த அடியில் Israel இல் குறிப்பாக டெல் அவிவ் பகுதியில் ஏற்பட்ட பாதிப்புகள் தான். ஸோ 27 மிசைல்ஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் உடனடியாக அட்டாக் அப்படிங்கிறது Iran செஞ்சுருக்காங்க. இது ஒரு பிகினிங் மட்டும்தான். எங்களால் என்ன செய்ய முடியுமோ நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி Iran இப்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ Iran ஐ பொறுத்த வரைக்கும் பதிலடி அங்கே இருக்கக்கூடிய அரபுலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான அமெரிக்க தளத்துக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இப்போ Iran செஞ்சிருக்கிறது நேரடியாக Israel உக்குள்ள டெல் அவிவில் மட்டும் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் ஹூத்திஸ் ஒரு அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறாங்க. இதே மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஹூத்தி அமெரிக்கா இடையே ஒரு அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது உருவானது. அந்த அக்ரிமெண்ட் காரணமாக தான் ஹூத்தி கொஞ்ச நாட்களாக பெரிய அளவு தாக்குதல் அப்படிங்கிறதெல்லாம் செய்யாமல் இருந்தாங்க. இப்போ ஹூத்தி அந்த அக்ரிமெண்ட்லேருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. எங்களுடைய நட்பு நாடான Iran உக்கு எதிராக Israel நடத்தின தாக்குதலில் அமெரிக்கா வாண்டடாக உள்ளே போய் விழுந்துட்டீங்க. நீங்கள் இந்த யுத்தத்தை ரொம்ப பெரிய அளவில் எஸ்கலேட் பண்ணிட்டீங்க. இனி ரெட் சீ வழியாக அமெரிக்கா பேஸ்டு எந்த கப்பலும் வர்றதுக்கு விட மாட்டோம். எனவே நாங்கள் அந்த அக்ரிமெண்ட்லேருந்து வெளியேறுகிறோம் அப்படிங்கிறத ஒஃபிஷியலாக இப்போ ஹூத்திஸ் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு காரணமாக Iran கூட ஹூத்தி நிற்கிறாங்க அப்படிங்கிறத விட அமெரிக்காவுக்கு எதிராகவும் Israel உக்கு எதிராகவும் ஒரே நேரத்தில் ஹூத்தி அவங்களுடைய அட்டாக்கை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ ரெட் சீ வழியாக கப்பல்கள் வருவதற்கு ரொம்ப பெரிய அளவில் பிரச்சனைகள் காத்துட்ருக்கு அப்படிங்கிறதுனாலையும், அடுத்ததாக ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் ஒரு 50 கனரக கப்பல்கள் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை தாண்டறதுக்கு நின்று கொண்டிருந்ததாக டிராஃபிக்கினுடைய அந்த டேட்டா சொன்னது. ஸோ இப்போ ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை மூடுவதற்கு Iran ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை சீக்கிரமாக மூடிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் வழியாகவும் கப்பல் போக்குவரத்து அப்படிங்கிறது நடக்காது. கப்பல் போக்குவரத்துக்கான வீடியோவை நேற்றே நான் பதிவு பண்ணியிருந்தேன், ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கப்பல் போக்குவரத்து நின்ற கொஞ்சம் நாட்கள்லேயே, ஒரு சில நாட்கள்லேயே இது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். குறிப்பாக கல்ஃப் நாடுகள் இருக்குங்களா, சவுதி அரேபியா, பஹ்ரைன் போன்ற நாடுகள், இவங்களுடைய ஆயில்லாம் எதன் வழியாக போயிட்டுருக்குன்னா இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் வழியாக தான். வேர்ல்டில் நடக்கக்கூடிய கச்சா எண்ணெய் போக்குவரத்தில் 20% 30% இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் வழியாக தான் நடந்தாக வேண்டும். ஸோ ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸில் எந்த பிரச்சனை வந்தாலும் அது 30% கச்சா எண்ணெயினுடைய டிரான்ஸ்போர்ட்டேஷனை பாதிக்கும். அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை நீங்களே கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க.
மொத்தம் 27 மிசைல்ஸ் அப்படிங்கிறத Iran உடனடியாக பயன்படுத்தியிருக்காங்க Israel உக்கு எதிராக. டெல் அவிவில் ஏகப்பட்ட டேமேஜ், ஏகப்பட்டதுன்னா அதுக்கான ட்ரோன் ஃபுட்டேஜ் இப்போ தான் முதல் முறையாக வெளியானது. அந்த ட்ரோன் ஃபுட்டேஜ்லாம் நம்ம பார்க்கும்போது செம்மையான டேமேஜை Iran ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஈரானுடைய அடுத்த காய் நகர்த்தல் என்ன அப்படிங்கிறது இப்போதும் ரொம்ப சைலண்டாக தான் இருக்காங்க. ஏன்னா பெரிய அளவில் நாங்கள் அந்த அட்டாக்கை முடிச்சிருவோம், இங்கே இந்த இழப்பை ஏற்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி Iran இன்னும் சொல்லவே இல்லை. ஈரான்கிட்ட மிசைல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நேற்று நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதுவரையிலும் 700 மிசைல்ஸை பயன்படுத்தியிருக்கலாம் Iran அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. Israel இன் கணக்குப்படி 5% மிசைல்ஸ் தான் Israel உக்குள்ளே வந்து விழுகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஈரானின் கணக்குப்படி கண்டிப்பாக அது ஒரு 15% மேலே இருக்குது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இப்போ அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. Very dangerous war against Iran. America ஒரு டேஞ்சரஸ் வார் அகெயின்ஸ்ட் ஈரானை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இனி அவங்களே நினைச்சாலும் இதுலேருந்து பின்வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பென்குரியன் ஏர்போர்ட்டை நாங்கள் தகர்க்க போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பையும் Iran கொடுத்திருக்கிறார்கள். மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தளங்கள் இது எல்லாமே இப்போது புகைப்படங்களாகவும் வீடியோக்களாகவும் வெளியில் வருது. ஸோ இந்த அப்டேட்லாம் பார்க்கக்கூடிய நீங்கள் மிடில் ஈஸ்ட்டை சுற்றி எத்தனை அமெரிக்க தளங்கள் இருக்குது அப்படிங்கிறத இப்போதே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கேருந்து தான் சிக்கலே ஆரம்பிக்கும். மிடில் ஈஸ்ட்டுக்குள்ளே Iran ஒரு தாக்குதலை நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அமெரிக்காவை மட்டும் பாதிக்காது. அந்த இடத்துல அந்த தளம் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு நாடு சப்போர்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, உதாரணத்துக்கு பஹ்ரைன் வச்சுக்கோங்க. அப்போ பஹ்ரைனுக்குள்ளே Iran அடிக்கிறாங்கன்னா அது மிடில் ஈஸ்ட்டுக்குள்ளேயே ஒரு சச்சரவை ஏற்படுத்தும். இந்த சச்சரவை தான் மேற்குலக நாடுகளும் விரும்புகிறார்கள். மிடில் ஈஸ்ட்டுக்குள்ளே அமைதி இருக்கக்கூடாது, அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ Iran அடித்தாலும் சரி, இல்லை ஈரானை வேறு நாடுகள் அடித்தாலும் சரி, மிடில் ஈஸ்ட்டுக்குள்ளே அமைதி அப்படிங்கிறது இனி கொஞ்ச நாட்களுக்கு இருக்கவே இருக்காது. Israel ஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டார்கெட்டை அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஈரானுக்கு அணு ஆயுதம் கிடைச்சிடக்கூடாது, அதை நாங்கள் உறுதியாக இருந்தோம், அந்த தாக்குதலை நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ Israel அதற்கான பதிலையும் கொடுத்திருக்கிறார்கள். Israel இனுடைய மிகப்பெரிய ஏர்லைன்ஸ் அவங்களுடைய சர்வீஸை வர்ற ஜூன் மாதம் 27ஆம் தேதி வரை நாங்கள் இனிமேல் போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டாக நிப்பாட்டியிருக்காங்க. LL அப்படிங்கிற Israel ஏர்லைன்ஸ் தான். ஸோ இந்த Israel ஏர்லைன்ஸ் அப்படிங்கிறதும் அதே மாதிரி அர்க்கியா, இசைர் இவங்க எல்லாருமே பல நிறுவனங்களும் அவங்களுடைய ஃப்ளைட் சர்வீஸை நிப்பாட்டுறோம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ பேனிக் மோட் அப்படிங்கிறது Israel முழுவதுமாக இருக்குது. ஈரானுடைய அட்டாக் எந்த ரூபத்தில் வரும் அப்படிங்கிறது தெரியாததுனால இப்போதைக்கு எல்லா ஏர்லைன்ஸையும் அவங்க ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக கைபர் மிசைல் அப்படிங்கிறது முதல் முறையாக ஈரானால் Israel உக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. செஜில் மிசைல் யூஸ் பண்ணியிருந்தாங்க, கைபர் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்ததா சொன்னாங்க. இப்போ மறுபடியும் கைபர் Israel உக்கு எதிரான தாக்குதலில் ஈடுபடுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ செஜில் மிசைல் அப்படிங்கிறது பெரிய இம்பேக்டை Israel உக்கு இடையே ஏற்படுத்தியது. குறிப்பாக மீடியாக்கள்லேருந்து எல்லாருமே உலக நாடுகள் பேசினது செஜில் மிசைல்ஸ் இவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி, அதுவும் அயன்டோமை பெனட்ரேட் பண்ணி உள்ளே வரும் அப்படிங்கிறதும் யாருமே எதிர்பார்க்கல. அடுத்ததாக இந்த கைபர் மிசைல் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நமக்கான அப்டேட் கிடைச்சிரும். ஸோ அடுத்து வந்திருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான செய்தி அப்படிங்கிறது 30 நிமிடங்களில் 27 மிசைல்ஸ் அப்படிங்கிறத Iran அனுப்புனது தான். அப்போ Israel உக்கு எதிராக ஈரானுடைய தாக்குதல் இன்னும் பலமாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனாலையும், அதே மாதிரி பல நாடுகளுடைய சப்போர்ட்டை இப்போ Iran கேட்டுட்டு இருக்காங்க. அது அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகளை ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகளில் Iran ஈடுபட்டிருப்பதால், ஒருவேளை ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் இன்னும் கொஞ்சம் நேரம் பிறகு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லி, துருக்கி உட்பட பல நாடுகள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லாமல் மௌனம் சாதித்து வருகிறார்கள். இந்த பிரச்சனை எவ்வளோ தூரம் போகுது, எவ்வளோ தூரத்துக்கு பிறகு அவங்க என்டர் ஆகலாம் அப்படிங்கிறத பற்றி அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்களா இருக்கும். அமெரிக்கா இந்த பிரச்சனைக்குள்ளே ஈடுபட்டதுனால காங்கிரஸ் சபையில் திடீர்னு ஒரு கூட்டத்தை கூட்ட வாய்ப்புகள் இருக்குது. இதில் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான வாக்குகள், ஏகப்பட்ட செனட்டர்ஸ் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கும் எதிராக இருக்கிறார்கள், ஆதரவாகவும் இருக்காங்க. டொனால்டு ட்ரம்ப் எடுத்த முடிவுக்கு ஆதரவு தெரிவித்து சோசியல் மீடியாவில் பதிவு போடக்கூடிய காங்கிரஸ் சபையை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஸோ ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் இனி அமெரிக்க ஊடகங்களும் வரும். அதே மாதிரி இனி இந்தியாவினுடைய பார்டர்லையும் நம்ம கொஞ்சம் செக்யூராக இருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு ஒரு டீட்டெயில்ஸ் வெளியாகி இருக்கிறது. NIA Pahalgam அட்டாக்ல தீவிரவாதிகளை உள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு இந்த இடங்களெல்லாம் காண்பித்த 2 நபர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ பாகிஸ்தான் ஈரானுக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவும் இருக்காங்க. அப்போ ஈரானில் சண்டை நடந்துட்டு இருக்கும்போது அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு, ஏன்னா ஈரானின் கோபம் இப்போ பாகிஸ்தான் மேலேயும் வந்திருக்கும். ஏகப்பட்ட சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷனை அமெரிக்காவுக்கு பகிர்ந்ததே பாகிஸ்தான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகவல் வெளியாகி இருக்கும்போது இதை டைவர்ட் பண்ணுறதுக்காக பாகிஸ்தான் என்ன செய்வாங்க? ஒருவேளை இந்தியாவுக்கு எதிராக தொடர் தாக்குதலில் ஈடுபட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய செய்திகளும் இராணுவ சம்பந்தமான செய்திகளையும் கொஞ்சம் பார்ப்பது ரொம்பவே நல்லது. இதுவரையிலும் ரேடியேஷன் லீக் இல்லை அப்படிங்கிறது தான் IAEA அமைப்பும் கொடுத்திருக்கக்கூடிய தகவல். ஸோ ரேடியேஷன் லீக் இல்லை அப்படிங்கிறத 3 அமைப்புகள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஈரானுடைய நியூக்ளியர் ஆர்கனைசேஷன், இன்னொன்று சவுதி அரேபியா, அடுத்ததாக IAEA அமைப்பு. அப்போ ரேடியேஷன் லீக் இல்லைன்னா அமெரிக்காவினுடைய இந்த ஒரு அட்டாக் அப்படிங்கிறது தோல்விதானா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கப்பட்டிருக்கிறது. இல்லை ஈரான்கிட்ட நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது எல்லாமே எம்டியாக தான் இருந்துச்சா, Iran சொன்ன மாதிரியே அந்த இடங்கள் எல்லாத்தையுமே மாற்றிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்க வைக்கிறது. ஸோ ரேடியேஷன் லீக் அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அடித்தது எல்லாமே நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லி தான் இரண்டு நாடுகளும் சொல்லியிருக்காங்க. Israel உம் சொல்லியிருக்காங்க, அமெரிக்காவும் சொல்லியிருக்காங்க. அதில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு படி மேலே போய் கம்ப்ளீட்டாக நாங்கள் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை அடித்து துவம்சம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டார். அப்படின்னா கொஞ்சமாவது ரேடியேஷன் லீக் இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு கேள்வியும், அந்த ரேடியேஷன் லீக் வந்தால் கல்ஃப் நாடுகள் எப்படி பதறப்போகிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ பார்க்கலாம், அடுத்தடுத்த அப்டேட், அடுத்தடுத்த பல செய்திகள் வந்த வண்ணம் தான் இருக்குது. எல்லாத்தையும் தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, Tamil Pokkisham அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.